வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சி பகுதியில் முப்பத்தி மூன்று மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. மலேசியாவில் இருந்து வந்த நபர் போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்கவில் வைத்து கைது. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை வெளியானது தகவல். இலங்கை கடற்றொழிலாளர்கள் மீது தாக்குதல் குற்றச்சாட்டை மறுக்கும் இந்தியா. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. திருகோணமலை கடலில் நீந்திய ஏழு பேரை அடித்துச் சென்ற அலை. கொழும்பில் ஆபத்தாக மாறியிருக்கும் இருபத்தி நான்கு அடுக்குமாடி குடியிருப்பு. சிறுவனுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி செய்தி. அனுர தரப்பும் வீட்டுக்கு செல்ல நேரிடும் என்கிறார் ராஜித சேனாரத்ன. டொனால்ட் ட்ரம்பை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவருக்கு நீதிமன்றம் விதித்துள்ள தண்டனை. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய முப்பத்து மூன்று மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவர்களே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றது. தொடர்ந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வருவதோடு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அண்மை காலமாக கிளிநொச்சி உள்ளிட்ட தமிழர் தாயக பகுதிகளில் மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகும் சம்பவங்கள் அதிகமாகி பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். போதைப்பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கொழும்பு பன்னிரண்டு பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். முப்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து இன்று அதிகாலை பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு வருகை தந்த விமானம் மூலம் இலங்கையை வந்தடைந்த போது இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஒரு கிலோகிராம் எடையுள்ள போதைப் பொருட்கள் பொதிகளாக பொதி செய்யப்பட்டு சந்தேக நபரின் பயணப்பொதிக்குள் மறைத்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் சந்தை பெறுமதி பத்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகளில் பத்துக்கும் குறைவான ஆசிரியர்களே பணிபுரிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரவுகள் இதனை சுட்டிக்காட்டியுள்ளன. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் பத்தாயிரத்து நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் காணப்படுகிறது. இந்த பாடசாலைகளில் மூவாயிரத்து அறுபத்தைந்து பாடசாலைகளில் பத்துக்கும் குறைவான ஆசிரியர்களை காணப்படுகின்றனர். அத்துடன் நாட்டின் ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தைந்து அரச பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பதற்கும் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரச பாடசாலைகளில் முதலாம் தரத்துக்கு அனுமதிக்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படையினரோ அல்லது இந்திய கடற்கரையோர காவல்படையோ இலங்கை கடற்றொழிலாளர் மீது எவ்வித தாக்குதலையும் மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்தது. இந்திய கடற்படை அதிகாரிகளால் இலங்கை கடற்றொழிலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த போது இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலய பேச்சாளர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டில் எவ்வித உண்மையும் இல்லை என்று தெரிவித்துள்ளதோடு கடற்றொழிலாளர்கள் விவகாரத்தில் இந்தியா எப்போதும் மனிதாபிமான அணுகுமுறையை கடைபிடித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய கடற்படையால் தாக்குதலுக்குள்ளானதாக இலங்கை கடற்றொழிலாளர்கள் சிலர் கரைக்கு திரும்பிய நிலையில் தெரிவித்தனர். அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பிரதேச மக்களால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
Uva மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழையை எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நிலாவளி பொது கடற்கரையில் நீந்திக் கொண்டிருந்த ஏழு பேர் கடலலையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். திருகோணமலை அலஸ்வத்ச காவல்துறை உயிர்காக்கும் பிரிவு அதிகாரிகள் மற்றும் கடற்படை கரையோர காவல்படை அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டவர்களை பாதுகாப்புடன் மீட்டு சிகிச்சை அளித்தனர். கேகாலையிலிருந்து முப்பது பேருடன் சுற்றுலாவுக்கு வந்த அவர்கள் சுற்றுலா முடித்துவிட்டு கடலில் நீந்திக் கொண்டிருந்த போது அலையில் சிக்கிக் கொண்டனர். ஆபத்தான நிலையில் இருந்த இரண்டு பேர் பத்தொன்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸ் உதவியுடன் நிலாவளி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான மோதரையில் உள்ள ஹெலமுத்து செவன் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் தரமற்ற கட்டுமானத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட பகுதிகளை பொதுமக்கள் வாழக்கூடியதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாக நகர மேம்பாட்டு ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. மோதரை ஹெலமுத்து செவன் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் ஏழாவது மாடியில் நேற்று சீமெந்து கலவை உடைந்து விழுந்ததால் சிறுவன் படுகாயமடைந்தார். பலத்த காயமடைந்த சிறுவன் தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மோதர கெலமுத்து செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் ஏழாவது மாடியில் உள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்பு கடையில் உள்ள வெளிப்புற சுவரில் உள்ள ஒரு பகுதி நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு செட்டியார் தெரு தகவலின்படி இன்று இருபத்தி இரண்டு கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியது. இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்றி எழுபது முதல் நான்காயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு அமெரிக்க டாலர் என்ற மதிப்பீட்டில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசு தொடர்ச்சியாக அடக்குமுறைகளை பிரயோகித்துக் கொண்டிருக்குமானால் நாட்டில் மீண்டும் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். ராஜபக்ச அரசாங்கம் போல் இந்த அரசாங்கம் வீட்டுக்கு செல்ல நேரிடும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன எச்சரிக்கை விடுத்தார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு தரப்பினர் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி மக்களின் ஆணையை கோரியிருந்தனர். அதன் பிரகாரம் அவர்களின் வாக்குறுதிக்கமைய மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கினர். ஆனால் அரசு மக்களுக்கு வழங்கிய முக்கியமான வாக்குறுதிகளை மறந்து செயல்பட்டு வருகிறது. இதனால் அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு இருந்து வந்த நல்லெண்ணம் குறைவடைய ஆரம்பித்துள்ளது. அதனால் அரசு அந்த நிலையை மாற்றி அமைப்பதற்காக முன்னாள் ஆட்சியாளர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களை விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்க ஆரம்பித்துள்ளது. ஊழல் மோசடியோடு யாராவது சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களை விசாரணைக்கு அழைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. ஆனால் மக்கள் இதற்கு மாத்திரம் அரசுக்கு ஆணை வழங்கவில்லையே. மக்கள் ஆணை வழங்கிய அனைத்து விடயங்களும் இன்று மறுபக்கத்துக்கு திரும்பி இருக்கிறது. அதனால் அரசின் இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு தற்போது ஒரு சிலரை குற்றப்புலனாய்வுக்கு அழைத்து வருகிறார்கள். இந்த அரசும் தற்போது அடக்குமுறை மாத்திரமே எஞ்சி இருக்கிறது. அரசு ஒன்று அடக்குமுறையை மேற்கொள்ள தீர்மானிப்பது அந்த அரசின் பலவீனமாகும் என்றும் அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. குறித்த நபர் மீதான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றில் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பை கொலை செய்யும் நோக்கில் அரை தானியங்கி துப்பாக்கியுடன் சுமார் பத்து மணி நேரத்துக்கு மேலாக புதர்களுக்குள் மறைந்ததாக ரவுத் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. பின் அமெரிக்க ரகசிய சேவை அதிகாரிகள் அவரை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.